ஹாய் காய்ஸ், வணக்கம் and welcome to Vetri Thamizhan I P S Academy. So இன்னைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கூடிய விரைவில் வரக்கூடிய எஸ்ஐ எக்ஸாமுக்காக பார்த்தோன்னா நம்ம இன்ஸ்டியூட்ல வந்து பார்த்தோன்னா புதிய வகுப்புகள் ஆரம்பம். ஸோ இப்போ வந்து பார்த்தோன்னா சேர்ற மாணவர்கள் பார்த்தோன்னா ஸ்பெஷல் ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா ஜஸ்ட் பத்தாயிரம் ரூபாய் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கான புதிய வகுப்புகள் ஆரம்பம். ஸோ ஷார்ட்கட்ல மேக்ஸ்ல என்ன மாதிரி டாபிக்ஸ் கேட்பாங்க, ஸோ ஒவ்வொரு சப்ஜெக்ட்ல வேர் டு ஸ்டடி, ஸோ என்னென்ன பாக்ஸ் கண்டென்ட் அப்படின்னு இம்பார்ட்டன்ட் ஆஸ்பெக்டிவ்ல, ஸோ எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல ரீசெண்ட் டேஸ்ல என்ன ரிவிஷன் பண்ண போறோம் அப்படின்ற ஒரு பர்ஸ்பெக்டிவ் வந்து பார்த்தோன்னா டென் தௌசண்ட் ருபீஸ்ல உங்களுக்காக புதிய வகுப்புகள் மே ஒன்று உழைப்பாளர் தினத்தை முன்னிட்டு பத்தாயிரம் ரூபாய் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கான புதிய வகுப்புகள் ஆரம்பம். ஒரு வேளை நீங்க வந்து எஸ்ஐ ப்ரிப்பேர் பண்றீங்க அப்படின்னா கடைசி நிமிஷத்துல ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு பர்ஃபெக்ட் ரிவிஷனுக்காகவும், ஸோ அதே மாதிரி மைண்ட் பீஸ்ஃபுல்லாக வச்சுக்கிட்டு எக்ஸாம் அப்ளை பண்றதுக்கு, ஸோ எக்ஸாம் அந்த என்விரான்மெண்ட்டை கிராக் பண்றதுக்காக பார்த்தீங்கன்னா உங்களுக்கான ஒரு பிரத்யேகமான அகாடமியா நம்ம அகாடமி இருக்கிறது எந்த சந்தேகமும் கிடையாது. ஸோ ஒருவேளை நீங்க இந்த கிளாஸை ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் தொடர்பு கொள்ள தொலைபேசி எண் eight one triple two triple nine seven one. So இந்த நம்பர் கால் பண்ணி உங்க அட்மிஷன் சார்ந்த விஷயங்களை நீங்க வந்து கேட்டுக்கலாம். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்க தினசரி தேர்வுகள், தினசரி உடன் பயிற்சி வந்து பார்த்தீங்கன்னா கொடுப்பாங்க. சரியா? டெய்லி கிளாஸஸ் இருக்கும். ஸோ டெய்லி உங்களுக்குன்னா அவைலபிள் இருக்கும். அதே மாதிரி டெஸ்ட் பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிள் இருக்கும். டெய்லி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் போர்ட் கிளாஸ் வந்து கிளாஸஸ் இருக்கும். ஸோ அதே மாதிரி டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் வந்து கொடுத்துருவாங்க. ஸோ அதே மாதிரி மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அமர்ந்து படிக்கும் வகையில் வந்து பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக ஒரு அகாடமி. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சூப்பராக வந்து கிளைமேட் எல்லாம் பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ அதே மாதிரி இது கிளாஸ் ரூம் என்வரன்மெண்ட். ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கனெக்ட் பண்ணுவாங்க. ஸோ அதே மாதிரி வெளியே வந்து பார்த்தீங்கன்னா படிக்கிறதுக்கு, பசங்க வந்து விளையாடுறதுக்கு, அது மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வாலிபால் போட்டிருக்கும். ஸோ சுற்றி ரன்னிங் அவைலபிளாக இருக்குது. இந்த கிரவுண்ட் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து உட்காந்து படிக்கிறதுக்கு ஸ்டோன் பெஞ்ச் அவைலபிளாக இருக்கும். ஸோ உங்களுக்கு தென்னந்தோப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரி என்ன பண்ணலாம், நைட்ல இருந்து பார்த்தீங்கன்னா கம்ஃபர்டபுளாக ஃப்ரீ ஏர் நேச்சுரலாக வந்து பார்த்தீங்கன்னா படிச்சுக்கலாம். ஸோ எல்லாத்துக்கும் சேர்ந்த ஒரு பிரத்யேகமான அகாடமி தான் பார்த்தீங்கன்னா Vetri Thamizhan I P S Academy. ஒருவேளை ஸோ நீங்க இந்த புதிய ஆன்லைன் வகுப்புல இல்லைன்னா ஆஃப்லைன் வகுப்பு, சரியா, இந்த புதிய ஆஃப்லைன் வகுப்புல ஜாயின் பண்ண நினைச்சீங்கன்னா ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய் மட்டுமே. ஸோ இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு வாழ்வில் மென்மேலும் முன்னேற Vetri Thamizhan I P S Academy சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.